பட்டரை பாருங்க எப்படி ஊஞ்சல் ஆடுது. முட்டையை உடைப்போம். ஆல்ரெடி உடைச்சுதான் ரெண்டு முட்டை உடைஞ்சிட்டு கொண்டு வரது. இப்ப இதை வந்து டேஸ்ட் பண்ணி என் மகள், மூத்த மகள் தான் சாப்பிட பார்க்க போறா. சாப்பிட பாருங்க எப்படி இருக்கு அம்மா செய்த ரைஸ். கடையில வாங்குற மாதிரி இருக்கா இல்ல அதை விட டேஸ்டா இருக்கான்னு சொல்லணும் கிரேசி. வணக்கம் நண்பர்களே, நாங்கள் இன்றைக்கு என்ன செய்ய போறோம்னா ரைஸ் தான். கடையில வாங்கி சாப்பிட்றது அதே மாதிரி இப்ப நாங்க வீட்டுல செய்ய போறோம். பிள்ளைகள் நீண்ட நாளா கேட்டு ஒரே கரைச்சல், அம்மா ரைஸ் செய்துதாங்கண்டு. கடையிலேண்டா நிறைய இதுகள் கெமிக்கல் எல்லாம் கலந்து இருப்பினோம், அஜினமோட்டோ எல்லாம் முக்கியமா. இன்றைக்கு நாங்க வீட்டுல பிள்ளைகளுக்கு ரைஸ் செய்து கொடுக்க போறோம். சிக்கன் ரைஸ் தான். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வீடியோவுக்கு போக முன்னுக்கு யாரும் இந்த சேனலுக்கு புதுசா வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி உங்களோட சப்போர்ட்டை தாங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாங்க இன்றைக்கு இந்த தாச்சில தான் ரைஸ் செய்ய போறோம். ஆல்ரெடி அடுப்பு எரியுது பாருங்க. வைப்போம் தாச்சு. தாச்சி சூடாகியாச்சு. இப்போ நாங்கள் முதலாவதா கொஞ்சம் பட்டர் போடுவோம். ஏன்னாடா கொஞ்சம் ரைஸ் வாசமாக இருக்கணுன்றதுக்காக வேண்டி கொஞ்சம் பட்டர் போடுவோம். பட்டரை பாருங்க எப்படி ஊஞ்சல் ஆடுது. இந்த இதுலயே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுவோம். எண்ணெய் சூடாகிட்டு நாங்கள் முட்டையை உடைப்போம். ஆல்ரெடி உடைச்சுதான் ரெண்டு முட்டை உடைஞ்சிட்டு கொண்டு வரது. என்ன நாங்கள் கரண்ட் லீக்ஸ் போடைக்குள்ள முட்டை போட்டோம்டா அது வந்து அந்த மரக்கறியோட சேர்ந்து ஒட்டி முட்டை தெரியாது.
பாருங்க, இப்படி டக்குன்னு இந்த பதத்திலேயே நாங்கள் வெங்காயத்தை போடுவோம். கட்டத்தூள் போடுறோன்னா கொஞ்சம் பச்சை மிளகா போடுவோம். வெட்டி வச்ச கருவேப்பிலை, ரொம்ப அதெல்லாம் கொஞ்சம் அந்த முட்டையில கிடக்குது எண்ணெய், அதில் அப்படி வதங்கி வர அளவுக்கு போடுவோம். வதங்கட்டும். எங்களுக்கு கொஞ்சம் வதங்கினா காணும். லைட் அரை அவியலாக இருக்கணும், அப்படித்தான் செய்தவேன். இந்த இதுலேயே நாங்கள் கரெக்டாக போடுவோம். வெட்டி வச்ச லீக்ஸ் எல்லாம் கிளறி விடுவோம். கொஞ்சம் வேகட்டும். சரி, கொஞ்சம் வே வெந்துட்டு அப்போ இந்த அளவு தேவையான அளவு உப்பு போடுவோம். உப்பு பார்த்து போடுவோம். ரைஸ்லேயும் கலக்கலாம் தானே, உப்பு கூடிட்டேன்டா ஒன்றும் செய்யலாம், குறைஞ்சா போடலாம். அப்படி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் கொஞ்சம் உப்புலையும் கொஞ்ச நேரம் அவியட்டும். ஏன்னா மரக்கறி கொஞ்சம் அவியாட்டி பச்சை வாசம் அப்படி வரும். அவியட்டும். கொஞ்சம் பாருங்க, காய்ச்சல தீ அடிப்படிக்கையில கொஞ்சம் அந்த முட்டையில நிறைய எண்ணெய் இருந்தது தானே, அந்த எண்ணெயிலே வதங்கிட்டு ஒரு நடுத்தரமான ஆகலும் நல்லா வதங்காம நடுத்தரமா வதங்கினா காணும். இந்த டைம்லேயே நாங்கள் கட்டத்தூள் மிளகுத்தூள் சொட்டு இதில் போடுவோம். இது கடைகளில் வந்து அந்த மெகித்தூள் போடுவாங்க. நாங்கள் இது இறைச்சி கட்டி சூப் கட்டி அதை ஒரு மூன்று கட்டி உடைச்சி போடுவோம் டேஸ்ட்டுக்காக வேண்டி. என்ன சின்னாக்கள் டேஸ்ட் இல்லாட்டி சாப்பிட மாட்டேனோம்.
டேஸ்ட் சின்னாக்களை விட எங்கட தங்கச்சி சாப்பிட மாட்டா, மூத்த தங்கச்சி சாப்பிட மாட்டா, டேஸ்ட் இல்லாது. ஓகே, இப்போ ஆல்ரெடி நாங்கள் கீரி சம்பா காய்ச்சி வடித்து வச்சிருக்கிறோம் செய்து. இப்போ இப்போ நாங்கள் ரைஸை அதோடு சேர்ப்போம். அப்படிங்க ஒரே தரத்துல போட்டுட்டோம்டா பேருந்து அந்த மரக்கறி செய்யறதுக்கு ஓகே இருக்கும். காடு மண்டி நினைக்கிறேன், பார்ப்போம். பிளேசி அந்த கரண்டியை தாங்க. அதண்டா அந்த கட்டியா இருக்கிற சோறை வந்து இப்படி இப்படி குத்தி விட ஈஸியா இருக்கும். அரிக்கரண்டி இந்த கூட விடக்கூடாது. மரக்கறி அவிய இந்த கட்டத்தூள் எல்லாம் போட்டு என்ன அடி பிடிக்கும். அடி பிடிச்சா ரைஸ்ன்ற அந்த வாசமே இல்லாம போயிடும். ஆல்ரெடி பொரிச்சு சின்ன சின்னதாக பிச்சு வச்சிருக்கோம். இவ்வளவு காணும். இதை விட கொஞ்சம் தான் எங்களுக்கு தருவாங்க ஹோட்டல்ல வாங்கிக்கல. இது ஓகே, போடுவோம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு புடி. ஓகே, இனி இறக்கலாம். என்ன ஆல்ரெடி பொரிச்ச இறைச்சி தானே, அங்கங்க நர நரன்னு கடிபட இறைச்சியும் போட்டாச்சு. கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம் வாயில போட்டு. ஓகே, எல்லாம் காணும். இனி இறக்குவோம். பாருங்க, சும்மா நீ காட்டுங்க மக்களே. சுட சுட ரைஸ் ரெடி. நாங்க கடையில வாங்கிக்கல இந்த லீக்ஸ் கரெக்டெல்லாம் அள்ளி போட மாட்டாங்க, கிள்ளி எங்கேயும் எட்டனை எட்டனை தான் கிடக்கும். ஒரு சில கரட் லீக்ஸ் தான். நாங்கள் பிள்ளைகளுக்கு கண்டனால நிறைய கரட் போட்டிருக்கோம். அதனால ஒரேஞ்ச் கலர்ல நிறைய தெரியுது பாருங்க. இப்படி அங்க கடைகள்ல வாங்கிக்கல தர மாட்டினோம். அப்படி இருக்குன்னு பாருங்க.
இப்போ இதை வந்து டேஸ்ட் பண்ணி என் மகள், மூத்த மகள் தான் சாப்பிட பார்க்க போறா. அவளுக்கு தான் கொடுக்க போறேன். சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு அம்மா செய்த ரைஸ். கடையில வாங்குற மாதிரி இருக்கா இல்லை அதை விட டேஸ்டா இருக்கான்னு சொல்லணும். கிரேசி அம்மா அவ்வளோ வேர்வை சிந்தி எல்லாம் பிள்ளைக்கு செய்து தந்திருக்கு. உரைப்பெல்லாம் கொஞ்சம் தான் போட்டிருக்கோம், கடையில நிறைய அள்ளி போடுவாங்க. இதுல அம்மா கொஞ்சம் அன்பையும் தந்திருக்கேன் போட்டு, அதனால இன்னும் டேஸ்டா இருக்கு. சாப்பிட்டு பாருங்க. சாரி, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? கடையில இருக்கிற மாதிரி இருக்கா இல்லை அதை விட வித்தியாசமா இருக்கா?
அதை விட வித்தியாசம்.
வேற லெவல். தங்கச்சி வீடியோக்கு வரமாட்டேன்னுட்டா அங்க இருந்து அவக்கு வாய் ஊறுது நாங்க சாப்பிட. இப்ப இனி கொடுப்போம் தங்கச்சி அக்கா பிள்ளைகள் எல்லாம் சாப்பிட. இதோட இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நீங்களும் ஹாலிடேஸ் இல்லாட்டி லீவு நாளில் பிறந்த நாள் அப்படியான பிள்ளைகளுக்கு நேரம் வீட்டில் செய்து பாருங்க. செய்து கொடுக்கல பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரு சந்தோஷம் வரும். அம்மா எங்களுக்கு அவன் இது ஹார்ட் ஒர்க் பண்ணி செய்து தாராண்டு செய்து சாப்பிட்டு பாருங்க. நான் எனக்கு தெரிஞ்ச முறையில் ரைஸ் போட்டிருக்கிறேன். எதுவும் பிழை இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க. மீண்டும் ஒரு நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.